ஆன்மீக தலம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடன் பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபடுறதுக்காக முருகனின் ஒரு எளிய பரிகாரம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒருவரோட வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய விஷயத்தில் ரொம்ப முக்கியமாக கருதப்படுறது இந்த கடன் தான். அப்படிப்பட்ட கடன் தொல்லையால் காணாமல் போன குடும்பங்கள் நிறைய இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் கடனால் நிம்மதி இல்லாமல் தினம் தினம் கஷ்டப்படுற குடும்பங்கள் நிறையவே இருந்துட்டு வருது. அப்படிப்பட்ட துயரத்தை தரக்கூடிய கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னா முருகனை நம்பி நீங்கள் இந்த பரிகாரத்தை முயற்சி செஞ்சு பாருங்கள். கடன் தீர நீங்கள் செய்யக்கூடிய அந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் செய்யணும். வாழ்க்கையில் கடன் தொல்லை தீரணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டனாலே செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் முருகரை நினச்சி இந்த பரிகாரத்தை செய்யணும். ஏன்னா அந்த கடன் தொல்லையிலேருந்து விடுவிக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா செவ்வாய் கிரகத்துக்கு தான் அதிகமாக இருக்குது. அதனால தான் கடனை திருப்பி அடைப்பதற்கான முயற்சியை நீங்கள் எடுக்கும் பொழுதே அது செவ்வாய்க்கிழமையிலேருந்து தான் நீங்கள் அந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கணும். அந்த செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தான். அவருக்கு உகந்த நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தான். அப்படிப்பட்ட சிறப்பு அம்சம் பொருந்திய இந்த செவ்வாய்க்கிழமையில தான் நம்ம கடன் தீர இந்த வழிபாட்டை செய்யணும். இந்த வழிபாடு செய்ய செவ்வாய்க்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு அதன் பிறகு பூஜை அறையில் முருகப்பெருமானை நினச்சி தீபம் ஏற்றி வழிபடுங்க. தீபம் ஏற்றி வழிபட்ட பிறகு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு முருகர் கோயிலுக்கு போயிட்டு அங்கு ஒரு அகல் தீபம் ஏற்றுங்க. இந்த தீபம் கிழக்கு அல்லது வடக்கு முகமாக இருப்பது போல் நீங்கள் ஏற்றி வைக்கணும். தீபம் ஏற்றிய பிறகு முருகன் சன்னதியை நீங்கள் 12 முறை வலம் வரணும். அதனால் அதில் ஒரு சுற்று கூட நீங்கள் குறைக்கக்கூடாது. 12 சுற்றுகளும் சரியாக நீங்கள் சுற்றிடணும். அப்படி நீங்கள் சுற்றும் வேளையில் உங்களுடைய கடன் அடையணும் அப்படின்னு முருகப்பெருமானை நம்பி வேண்டிக்கோங்க. அதன் பிறகு முருகப்பெருமானை பார்த்தபடி நீங்களும் கிழக்கு அல்லது வடக்கு முகமாக அமர்ந்துக்கோங்க.
இப்படி குறைந்தது அரை மணி நேரமாவது நீங்கள் கோயிலில் அமர்ந்து இருக்கணும். 12 முறை சுற்றிய பிறகு அமர்ந்த நிலையில் கந்தசஷ்டி கவசம் படிக்கணும். இதையெல்லாம் செய்து முடித்த பிறகு நீங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். கடன் அடைய வேண்டும்னா வருமானம் முதல்ல நமக்கு பெருகணும். இந்த வழிபாட்டை செய்யும்போது முருகன் அருளால் உங்களுக்கு வருமானத்தை பெருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டாகும். இந்த வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செய்து வரும் பொழுது கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபடுறத உங்களாலேயே உணர முடியும். நீங்கள் முழு மனதோடு இந்த வழிபாட்டை நீங்கள் செய்து பாருங்கள், நிச்சயம் பலன் கிடைக்கும்.